அட, நாங்க ரொம்ப நாளைக்கு பின்ன சந்திச்சோம். அது சரி, இப்ப உண்ட மகன் அவன் என்ன செய்றான்? அவன் படிச்சான், லோயர் ஆகிட்டான், நிறைய பேரை சிறை போகாம காப்பாத்தி கொண்டிருக்கான். அப்போ உண்ட மகன்? அவனும் ஓதினான், லெப்பே ஆனான், நிறைய பேரை நரகம் போகாம காப்பாத்தி கொண்டிருக்கான். அதெப்படி? வந்து எங்கட மையவாடி பள்ளிவாசல்ல கபுராளிகளுக்கு கேள்வி கணக்கில் தப்பி நரகம் போகாமல் இருக்க தல்கீனோதி வழி சொல்லி கொடுப்பாங்களே, அந்த லெப்ப கூட்டத்துல அவனும் ஒருத்தன். போவோமா?